பயத்தின் காரணத்தால் மனிதரின் மனம் கவலை மற்றும் போராட்டத்தால் நிரம்புகிறது. சிந்தனை என்னும் செயல் அடியோடு நிந்தனைக்குள்ளாகிறது. மனமானது நல்வழியை விட்டு விலகிச் செல்கிறது. பயத்தின் காரணத்தால் மனிதர்கள் மனதில் சந்தேகம் குடிகொள்கிறது. அந்த சந்தேகம் குரோதத்திற்கு வழிவகுக்கின்றது. வாழ்வில் ஆனந்தம் தொலைகின்றது. சத் சித் ஆனந்த். சச்சிதானந்தமே பரமாத்மாவின் ரூபமாகும். மனிதன் பயம் என்னும் காரணத்தால் பரமாத்மாவை விட்டே விலகிச் சென்று விடுகிறான்.
ஆனால் இந்திர பூஜையும் பெரும் அதர்மமாகாதே மாமா அவர்களே.
அன்பு பிரதிவிந்தியா, ஒன்றை நீ அறிய வேண்டும். உலகில் வெல்ல இயலாத பெரும் சக்தி என்று எதுவும் இல்லை. அதுபோல் அதர்மச் செயலில் இந்த அதர்மத்தை மன்னிக்கலாம் எனும் சிறிய அதர்மம் ஏதுமில்லை என்பதை அறிந்து கொள். ஏனெனில் சிறிய அதர்மமும் காலத்தின் போக்கினில் பெரும் அதர்மமாய் மாற வாய்ப்புள்ளது.